ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, weight loss challenge day eleven தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோ, அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையில் ஒரு ஆறே முக்கால் இருக்கும் எந்திரிச்சு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வெயிட் செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரன்னிங் இல்லைனா வாக்கிங் போகலாம் அப்படின்ட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். நேற்று என்னோடய வெயிட்டு அறுபத்தி ஏழு புள்ளி நாலு இருந்தது. ஸோ முந்தா நாள் வந்து அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று இருந்தது. ஸோ கொஞ்சம் கூடி இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஃபுட்டில் வந்து இது பண்ண கூடி சாப்பிட்டேனா இல்லை எக்ஸசைஸ் இன்னும் எஃபெக்டிவாக பண்ணணுமா அப்படின்றது தெரியல. ஸோ இருந்தாலும் அப் அண்ட் டவுன்ஸ் அப்படின்றது எல்லா விஷயங்கள்லையுமே வரத்தான் செய்யும். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது அப்பும் இருக்கும், டவுனும் இருக்கும். ஸோ ரெண்டையுமே நம்ம வந்து ஏற்றுக்க தான் வேணும். ஸோ நம்ம எப்போவுமே அப்ளையே போயிட்டே இருக்கணும், சக்ஸஸே ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சா முடியவே முடியாது. தோல்வி தான் நம்மளோட வெற்றிக்கு முதல் படின்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் வெயிட்டு கூடுனாலும் நம்ம பயப்பட தேவையில்லை. ஒரு சில அந்த இது இருக்கத்தான் செய்யும், கூடவும் செய்யும் குறையவும் செய்யும். ஸோ கான்ஸ்டண்ட்டாக நமக்கு குறைய குறைஞ்சிட்டே இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ எதாக இருந்தாலும் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நம்மளோட வேலையை கரெக்டாக பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒர்க் அவுட் வந்து இன்னும் அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். நானும் வந்து ஃப்ரீ டைமில் ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் டைம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. வீட்டு வேலை, பசங்க, அப்படி இப்படின்னு டைம் ஓடிடுது. குக் பண்ணுறது, வீடியோ எடிட் பண்ணுறது, அப்படி இப்படின்னு. ஸோ இனிமேல் வந்து கொஞ்சம் இன்னும் ஏர்லியாக மார்னிங்கே வந்து எந்திரிச்சு ஒர்க் அவுட் பண்ணணும்னு தோணுது. இப்போ அரை மணி நேரம் நம்ம வந்து வாக்கிங் ரன்னிங் போயிட்டுருக்கேன்னா, ஸோ இனி வந்து ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் வாக்கிங் ரன்னிங்க்கு ஒதுக்கிட்டால் அரை மணி நேரம் கொஞ்சம் எக்ஸசைஸ்க்கு ஒதுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நாளையிலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து வாக்கிங்க, ஃபுல்லாக அரை மணி நேரமும் வாக்கிங் இல்லை, பத்து நிமிஷம் ரன்னிங், ஒரு இருபது நிமிஷம் வாக்கிங் போனேன். அதுவே வந்து போக முடியல, அந்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ வேறு வழி இல்லை, நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணாமல் வெயிட்டை வந்து குறைக்கவே முடியாது. ஸோ நம்ம பண்ணி தான் ஆகணும். அதோட கொஞ்சம் நேரம் வந்து எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். அதாவது நம்ம ரன்னிங் போயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து தண்ணி வந்து உடனேலாம் குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆரம்பத்துலலாம் நான் வந்து உடனே குளிச்சிருவேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து தொண்டெல்லாம் வறண்டு போயிருக்கும் நம்ம அந்தளவுக்கு ஸ்பீடாக ரன்னிங் போகையில். ஸோ ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா வாக்கிங்கோ ரன்னிங்கோ வந்து போனீங்கன்னா உடனே வந்து தண்ணி குடிக்காதீங்கக்கா, கொஞ்சம் நேரம் ஆனவுடனே குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து அந்த கமெண்ட் பார்த்ததுலேருந்து நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து தண்ணி குடிக்கிறது. ஒரு அரை மணி நேரம் கழித்து அதுதான் தண்ணி குடிக்கிறது. ஸோ இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து <laughs> வேர்த்து ஊற்றி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே குளித்த மாதிரி ஆயிரும் பயங்கரமாக.
ஸோ நல்லா கேலரிஸ் எல்லாம் பேர்ன் ஆயிருக்கு. நேற்று போட்டிருந்த வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா எனக்கும் உங்களை மாதிரி ஒரு சில நேரத்தில் இப்படி தான் இருக்கும், டே ஃபுல்லாக ஒரு வேலையும் பார்க்க தோணாது, கடுப்பாகவே இருக்கும், அந்த மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சப்போர்ட்டிவாகவும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக தான் எனக்கு அந்த மாதிரி இருந்தது. ஸோ ஈவினிங் டைமுக்கு மேலே நார்மல் ஆகிட்டேன். தூங்குறதுக்கு நான் வந்து தூங்க போயிட்டேன்னாலே நார்மல் ஆயிடுவேன். ஏன்னா நல்லா நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் போயிட்டாலே நம்ம இப்போ உடம்புல வந்து என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரி பண்ணிடும். தூக்கம் தான் பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு மெடிசன் நம்ம உடம்புல இருக்கிற நோய்களுக்கு. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு என்ன தெரியுமாங்க, இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரன் யார் தெரியுமா? நிறைய காசு வச்சுருக்கவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா நிறைய நகை வச்சுருக்கவங்க, நிறைய பரம்பரை சொத்து வச்சுருக்கவங்க, அவங்க எல்லாமே என்னை பொறுத்தளவுக்கு பணக்காரங்க கிடையாதுங்க. என்னை பொறுத்தளவுக்கு பணக்காரவங்க யாருன்னா, நம்ம தூங்கின உடனேயே ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரம்லாம் இல்லை, ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே எந்த கவலையுமே இல்லாமல் நிம்மதியாக தூங்கி காலையில் எந்திரிக்கிறாங்க பாருங்கள். ஸோ சில பேரெல்லாம் லைஃப்பில் வந்து தூக்கமே வராமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் தெரியும் அந்த தூக்கத்தோட அருமை. ஏன்னா தூக்கம் இல்லாமலாம் வந்து வாழ்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பல பிரச்சனைகள், பல விஷயங்கள், கடன் தொல்லை, அது இதுன்னு நினச்சிட்டு தூங்கவே மாட்டாங்க. ஆனால் சில பேருக்கெல்லாம் அப்படி கிடையாது, எதையுமே கவலைப்பட மாட்டாங்க, நிம்மதியாக தூங்கி எந்திரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களை தான் நான் வந்து எப்போவுமே பணக்காரவங்கன்னு நினப்பேன். ஏன்னா பணம் எவ்வளோ தான் பணம் இருந்தாலுமே நம்ம வந்து நிம்மதியாக இருக்கிறது தான் என்னை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பணக்காரமான ஒரு வாழ்க்கைன்னு நான் நினைப்பேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், யாரெல்லாம் படுத்த உடனே தூங்கிடுவீங்க? படுத்த உடனே தூங்கிற ஆட்கள்னால் யாருன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மட்டும்தான். சின்ன குழந்தைங்க தான் எதையுமே நினைக்க மாட்டாங்க, தூங்கிடுவாங்க. ஸோ நானுமே இப்போ அந்த மாதிரி தான். முன்னாடியெல்லாம் சில விஷயங்களை நினச்சி நான் தூங்கவே மாட்டேன். பட் இப்போ வந்து இந்த தூக்கத்தோட அருமை எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா தூக்கன்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் நான் எதை பற்றியும் யோசிக்கிறது கிடையாது. பத்து மணிக்குள்ளே எவ்வளோ வேலை இருந்தாலும் முடிச்சுட்டு ஒம்போதரை, அதாவது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பத்து மணி இல்லைன்னா ஒம்பது ஒம்போதரைக்கெலாம் நான் பாட்டில் போய் தூங்கிடுவேன். தூங்கிட்டு காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்க பிளான் பண்ணுவேன். ஸோ எதை பற்றியுமே நான் கவலைப்பட மாட்டேன், நடக்கிறது நடக்கட்டும், அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இட்லி கருவேப்பிலை சட்னி தான். இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதை அந்த சைடு ஊற்றி வச்சுட்டேன். கருவேப்பிலை சட்னி சூப்பராக வந்துருந்ததுங்க. ஸோ அதோட ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய தக்காளி அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி வேகிறதுக்கு மூடி போட்டு வச்சிடலாம். ஸோ தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வேகணும். அந்த கேப்பில் வேக வச்ச இட்லியும் வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ அதையும் எடுத்து வந்து ஆற வச்சுக்கிறேன்.
இந்த இட்லி வந்து பார்த்திங்கன்னா கருப்புளுந்து போட்ட இட்லி தான், மில்லட் எதுவுமே இல்லை. ஸோ அன்றைக்கி ஈவினிங் தான் வந்து கடைக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். கிராசரிஸ்லாம் எதுவுமே இல்லை, போய் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு. அதனால் வெறும் கருப்புளுந்து இட்லி அரிசி போட்டு தான் வந்து இட்லி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இந்த டைமில் நல்லா நான் வந்து ஒரு கை நிறைய கருவேப்பிலை நிறையவே எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா கழுவிட்டு அதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா கசக்கவுலாம் செய்யாதுங்க, சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. முடி வந்து அதிகமாக நரைக்குது அப்படின்றவங்க இந்த சட்னியை வந்து ரெகுலராக சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அவ்வளோதான். கருவேப்பிலையை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க வேண்டியதான். அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் துவையல் மாதிரி அரைச்சிக்கோங்க. தண்ணி வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், அது வந்து நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வச்சுக்கிற மாதிரி தான். ஸோ பாருங்கள், நான் வந்து துவையல் மாதிரி தான் பண்ணியிருந்தேன். செம்ம சூப்பராக இருந்தது. என் ஹஸ்பண்டுமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. பசங்களுக்குமே நல்லா பிசைஞ்சு ஊட்டி விட்டேங்க. நல்லா கொத்தமல்லி சட்னி எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருந்தது. தேங்காய் வேணும்னா எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட தேங்காய் இல்லாதனால சேர்க்கலை. ஸோ தேங்காய் சேர்க்காமலேயே இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நான் ஒம்பது மணி போல் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு இட்லி, கொஞ்சமாக அந்த கருவேப்பிலை சட்னி, அப்புறம் ஒரு கிளாஸில் சுக்கு மல்லி காஃபிங்க. கொஞ்சமாக ப்ரௌன் சுகர் போட்டு. முன்னாடியெல்லாம் கொஞ்சம் தித்திப்பாக இருக்கும் போட்டு குடிக்கிறதுக்கு, டீ காஃபி எதாக இருந்தாலும். இப்போ வெயிட் லாஸில் இருக்கிறனால ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போடு போடுவேன். சில நேரம் அதுவும் போட மாட்டேன். ஸோ இப்போ வந்து ரொம்ப இனிப்பே இல்லாமல் குடிக்க ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இனிப்பு எடுத்துக்கக்கூடாது, அதாவது கொஞ்சம் ஸ்வீட் கிரேவிங்ஸாக இருந்துச்சுன்னா லைட்டாக எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக தான். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்களுக்கும் ஊட்டி விட்டுட்டு ஹஸ்பண்டுக்கும் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து கொடுத்துட்டு மதிய லஞ்ச் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒன்றுமே கிடையாது, காய்கறி ஃப்ரிட்ஜில் போகவே இல்லைல்ல. லாஸ்ட் டைம் ஆதவ் ஸ்கூலில் அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வாங்க போகும்போது காய்கறி வாங்கினது, அதுக்கப்புறமா வந்து வாங்கவே இல்லை. சரி, நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு தேடி பார்த்தேன். அப்புறம் ஒரு டைம் முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்ததில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தாங்க, சூப்பு போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு அது போடவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஐடியா வந்தது, காலையில் கருவேப்பிலை துவையல் செஞ்சோமா அது சூப்பராக இருந்துச்சுல, அதே மாதிரியே முருங்கைக்கீரை துவையலும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சேம் ஸ்டெப்பு தான். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, வெங்காயம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, புளி, தக்காளி இதெல்லாமே போட்டு வதக்கணும் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் இதுவுமே. அதுக்கப்புறம் கருவேப்பிலைக்கு பதிலாக முருங்கைக்கீரை போட்டுக்கிறோம், அவ்வளோதான். இதுவுமே சூப்பராக இருந்துச்சுங்க, கார சட்னி மாதிரியே. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, கருவேப்பிலை தான் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். நான் முருங்கைக்கீரை இந்த மாதிரி பண்ணாலும் நல்லாயிருக்குமா அப்படின்னு அன்றைக்கி செஞ்சு பார்த்தா தான் தெரிஞ்சது. ஸோ முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க, பொரியல் பண்ணி கொடுத்தா சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் எக்ஸ்ட்ரா தேங்காய் ஆட் பண்ணும்போது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரியே முருங்கைக்கீரையை பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா குழம்புக்கு எதுவும் இல்லைல்ல, முட்டை இருந்தது. அப்போ முட்டை தொக்கு பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் ஒரு தப்பு பண்ணிட்டேங்க. அந்த முருங்கைக்கீரை வதக்கின பேன்லேயே வந்துட்டு சரி எதுக்கு இன்னொரு பாத்திரத்தை வச்சு வேஸ்ட் பண்ண, அப்புறம் பாத்திரம் தானே நிறைய சேரும், கழுவுறதுக்கு அலுப்புப்பட்டுக்கிட்டு அதே பேன்லேயே முட்டை தொக்கு பண்ணிடலான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்புலாம் போட்டு வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு இருந்தேன். பார்த்தா வெங்காயம் வதங்க வதங்க அந்த பாத்திரம் இந்த மாதிரி கெட்டியாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஆல்ரெடி அந்த முருங்கைக்கீரை வதக்கின பாத்திரம் இல்லையா, ஸோ அப்புறம் அந்த வாடை வேற வர ஆரம்பிச்சிருச்சு, அந்த கருகுன ஸ்மெல்லு மாதிரி. அப்புறம் அது ஃபுல் வெங்காயம் ஃபுல்லாக ஏறி அப்புறம் முட்டை தொக்கு நல்லாவே இருக்காதுன்ட்டு அப்புறம் அதை எடுத்து வேறு சின்ன கடாயில் வந்து மாற்றிட்டேன். மாற்றிட்டு இந்த முட்டை தொக்கு ரொம்ப சிம்பிள் தான், ஆல்ரெடி அந்த ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். வெங்காயம் போட்டு வதக்கிட்டு ரெண்டு தக்காளி போட்டு வதக்கிட்டு வேக வச்ச முட்டையை அது கூட சேர்த்துக்க வேண்டியதாக. என்னன்னே தெரியல, இந்த முட்டை தொக்கு வர வர எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த டேஸ்ட்டு. வேறு எந்த குழம்புமே தேவையில்லை, சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. சும்மா சோறு வச்சு ஒரு முட்டையை போட்டு அந்த வெங்காயத்தை பிசைஞ்சிட்டே சாப்பிட்லாம் போல், அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் வெங்காயம் நிறைய சேர்க்கணும், அதுதான் வந்து அதில் மெயினான டேஸ்ட்டே. அப்புறம் லஞ்ச் பிளேட் வந்து ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சமாக சோறு, அப்புறமா வந்து முருங்கைக்கீரை துவையல். இந்த துவையலே போதுங்க இதோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறமா வேர்க்கடலையும் வெள்ளை கொண்ட கடலையும் ஊற வச்சுருந்தேன், அதையும் சைடில் வேக வச்சுருந்தேன். ஸோ அது கொஞ்சம், அதுக்கப்புறமா ரெண்டு முட்டை. இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய லஞ்ச் பிளேட்டு. சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, முட்டையோட மஞ்சக்கரு சாப்பிட்லாமாக்கா, வெயிட் லாஸில் இருக்கையில் நிறைய கேலரிஸ் அது வந்து இது பண்ணுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு. முட்டையோட மஞ்சக்கருலையுமே நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அதுக்காக வந்து நம்ம வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது, கேலரிஸ் வந்து ரொம்ப ஏற்றி விடணும் அப்படின்ட்டு. ஸோ வெயிட்டு குறைஞ்சா மெதுவாக கூட குறைஞ்சிட்டு போகுது, அதுக்காக நம்ம சீக்கிரமாக குறைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம எல்லாத்தையும் சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் சாப்பிட்றதே நம்ம கொஞ்சமாக தான் சாப்பிட்றோம். அதில் இது வேணாம் அது வேணான்னு ரொம்ப ஒதுக்க வேண்டாமே அப்படின்னு தான் நான் வந்து சாப்பிட்றது, மெதுவாக கூட குறைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு கட்டத்தில். அப்புறம் லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கும் கொடுத்துட்டு அப்புறமா ஈவினிங் போல் குளிச்சாச்சு. காலையில் வந்து குளிக்கலை, எனக்கு டைம் இல்லை, ஏன்னா சமைக்கிறதுக்கே டைம் கரெக்டாக இருந்ததா. அப்புறம் ஈவினிங் போல் கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம் கிளம்பியாச்சு. கடைக்குன்னா எங்கே ஷாப்பிங் தான், நிறைய பொருட்கள் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அங்கே ப்ரூனேல பார்த்திங்கன்னா கடாங்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்தியன் ஸ்டோரெல்லாம் இருக்குது. ஸோ அங்கே தான் சிறுதானியங்கள் இதெல்லாமே வாங்குவேன். ஸோ நான் வந்து கடைக்கு போகல, ஹஸ்பண்ட்டை எழுதி கொடுத்துட்டேன், இது எதுவும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ரெண்டு பசங்களையும் வச்சுக்கிட்டு கடைக்குள்ளே போனோம்னு வைங்க, அங்கிட்டு இங்கிட்டு ஓடி எதையாவது தட்டி விட்றாங்க. ஏன்னா இந்த கடையில் ட்ராலியெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது, சும்மா கையில் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். பெரிய பெரிய கடைகளுக்கு போனால் தான் ட்ராலியில் உட்கார வச்சிடலாம். ஸோ இங்கே வந்து நான் நிறைய வாங்க மாட்டேன். இங்கே வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், கோதுமை மாவு, அப்புறம் சிறுதானியங்கள், இது மட்டும் தான் வாங்குவேன். அடுத்து வந்து நாங்கள் ஒரு சைனீஸ் ஷாப்புக்கு தான் போயிருந்தோம். இந்த கடையிலையுமே எல்லாமே இருக்கும், ஃப்ரூட்ஸ்லேருந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்கும். ஸோ அங்கே வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ ஆஃபரில் நான் இந்த ஒரு செராமிக் பிளேட் மாதிரி வந்து வாங்கியிருந்தேன், நடுவில் வந்து பார்ட்டிஷன் இருக்கிற மாதிரி.
இது வந்து குக்கிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. இந்த மசாலா பொடி அந்த மாதிரிலாம் போடுறதுக்கு நிறைய யூடியூப் சேனல்ஸ்லேயுமே பார்த்துருக்கேன். அந்த கப்பு வாங்கணுன்னே இருந்தேன். ஸோ ஆஃபர் போட்டிருந்தாங்க. நார்மல் டேஸில் அது வந்து ஃபோர் டாலர் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஆஃபரில் எனக்கு டூ டாலர்லேயே கிடச்சிது. அதனால் அது ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே கடல மிட்டாயெல்லாம் கிடைக்குங்க. இங்கே ப்ரூனையிலேயே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அந்த கடலை மிட்டாயெல்லாம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும் நம்ம ஊர் டேஸ்ட்லேயே. ஸோ அதுக்கப்புறமா இங்கே ஃப்ரூட்ஸ் நிறையா கிடைக்கும். ஆப்பிள்லேருந்து எல்லாமே எல்லாமே பார்த்திங்கன்னா சைனா, ஆஸ்திரேலியா, தாய்லாந்துலேருந்து இம்போர்ட் ஆகுறது தான். அடுத்த ஒரு வாரத்துக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கிக்கோன்னு ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒரு வேலை விஷயமா ட்ராவல் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நான் இடையில வந்து வெளியில் வீட்டை விட்டு எங்கேயுமே வர முடியாது பசங்களை வச்சுக்கிட்டு. ஸோ அதனால் என்னென்ன தேவையோ அதை ஃபுல்லாக எழுதுன்னு சொல்லிட்டாங்க காலையிலேயே. இப்போ தேவையானது எல்லாமே வந்து எழுதி வச்சுட்டு வந்து வாங்கிக்கிட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து நேச்சுரலான பூ தான், பொக்கே மாதிரி வச்சுருந்தாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபது டாலர் போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி இரநூறுவா பக்கம். அதுக்கப்புறம் பசங்களுக்கு கொஞ்சம் குக்கீஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் தான் நான் வாங்கினது. என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் இல்லை ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் நினைக்கிறேன். ஸோ ஒரு ஃபைவ் டேஸ்க்கு தான் வந்துட்டு லீவ் ஆகி போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் கேட்குறாரு, ஒரு நாலு நாள் போகிறதுக்கு இவ்வளோ திங்ஸ் வாங்குறா, என்னமோ நாலு வருஷம் நான் போயிட்டு வர்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ ஏன்னா பசங்களை வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம வந்து அடிக்கடி வெளியில் நான் வரவே முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்ஸ் எதுவுமே கிடையாது. பசங்களை வச்சுட்டு நான் கூட்டிகிட்டும் தெரிய முடியாது. இங்கே லோக்கல் பஸ் டிரான்ஸ்போர்ட் எதுவுமே கிடையாது இல்லையா. ஸோ அதனால் எனக்கு தேவையானதை நான் எல்லாமே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டேன். ஏன்னா ஏதாவது தேவைன்னா அப்புறம் நம்ம எங்கே போய் வாங்குறது, அதனால தான். ஸோ அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே ஒரே ஒரு ட்ராகன் ஃப்ரூட் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம், ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ அதில் இது வந்து இந்த பிங்க் வெரைட்டி, அந்த பிங்க் கலர் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த ஒரு பழம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி டாலருங்க. த்ரீ ஃபிஃப்டி டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவா வருதுங்க இந்த ஒரு பழமே. ஸோ எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் போனோன்னா அந்த ட்ராகன் ஃப்ரூட் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஆதவோட ஃபேவரட் ஃப்ரூட்டே இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு தான். ஸோ அடிக்கடி வாங்க மாட்டோம், எப்போவாச்சும் வந்து வாங்குறது. ஸோ அதை வந்த உடனே கட் பண்ணி கேட்டான். ஸோ அவனுக்காக தான் கட் பண்ணேன். அவ்வளோ ஒரு ரெட் கலர் சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் தான் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். செம்ம சூப்பராக இனிப்பாக இருந்தது. அந்த ஒயிட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ரெட்டு வந்து சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த ட்ராகன் ஃப்ரூட் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நம்ம ஊரில் வாங்கி சாப்பிட்ருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு ஸ்வீட்டாக இருந்ததே இல்லை. ஸோ இங்கே ப்ரூனையில் கிடைக்கிற பழங்கள் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவிலேருந்து வருதுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ ஆதவுக்கு ஒன்று கொடுத்தேன், எப்படி இருக்குடா டேஸ்ட் பண்ணி பாருன்னு. அவனும் சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. ஆனால் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் ஃப்ரூட்டு தான். இல்லை அந்த கள்ளிப்பழம் அதிலேருந்து தான் வந்து ஹைப்ரிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இந்த கள்ளிப்பழத்தில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சும்மா அது கிராமங்கள்லலாம் சும்மா வயல்காட்டுகளுக்கெல்லாம் முளைச்சி கிடக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு இருக்கிற மோகம் அந்த பழங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நைட்டுக்கு வந்து என்ன டின்னர் ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அதனால் வந்து ப்ரெட் ஆம்லேட் போட்டுக்கலான்னு ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் வீட்டுக்கு வரவே ஏழு மணி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து டின்னர் ரெடி பண்ணி வந்து சாப்பிட்டோம். வெளியில் போனாலே டைம் முன்ன பின்ன ஆயிடுது. ஸோ அதனால் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட முடிகிறது இல்லை. நம்ம சிங்கிளாக இருந்தோம்னு வைங்களேன், வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஏ ஈஸி. ஏன்னா வீட்டு வேலையெல்லாம் அதிகமாக இருக்காது. நமக்கான வேலையை மட்டும் நம்ம பார்த்தா போதும். ஆனால் இங்கே வந்து நம்ம ரெண்டு பிள்ளைங்களை பார்க்கணும், புருஷனை பார்க்கணும், வீட்டு வேலையை பார்க்கணும், வீட்டு பிரச்சனைகளை பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணுன்னு பல வேலைங்க. அதில் இடையில இந்த வெயிட் லாஸ்லேயும் பார்க்கணுன்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா தான் இருக்குது. அதோட ப்ரெட் ஆம்லேட் ஏதோ எனக்கு தெரிஞ்ச முறையில் போட்டேன். வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ இதுவே எனக்கு போதுமானது, வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ மதியமே ரெண்டு முட்டை சாப்பிட்டுட்டேன். திரும்ப ரெண்டு முட்டை வேறு சாப்பிட்ருக்கேன். வெயிட்டு கூடாமல் இருந்தால் சரி அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரொம்ப பசிக்க வேற ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஹஸ்பண்டுக்கும் அவங்களுக்கும் வந்து அது போட்டாச்சு. பசங்க வந்து இது சாப்பிட மாட்டாங்க ப்ரெட் ஆம்லேட் போட்டு கொடுத்தா. அவங்களுக்கு வந்து முட்டை மட்டும் தனியாக பொரிச்சு வச்சுட்டு சாப்பாடு இருந்துச்சு, சோறு மதியம் சமைச்சது, அந்த முட்டை தொக்கு இருந்தது. ஸோ அதை வச்சே அவங்களுக்கு வந்து பசங்களுக்கு ஊட்டி விட்டுட்டேன். அப்புறம் டின்னர் சாப்பிட்டுட்டு கடந்த பாத்திரங்களெல்லாம் விளக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒம்போதரை மணிக்கெல்லாம் தூங்க போயாச்சு. ஸோ எந்த அளவுக்கு ஏர்லியாக தூங்க முடியுமோ அந்த அளவுக்கு போய் தூங்கிடுங்க. மொபைலை பார்த்துக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு லேட் ஆக்காதீங்க, ஏன்னா அது நமக்கு நல்லது கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.